Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி நம்ம வந்து தேனீ கூடு பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ எங்கள் வீட்டில் வந்து தேனீ வந்து கூடு கட்டியிருக்கு. இது வந்து நல்லதுன்னு தான் சொல்லுவாங்க. நிறைய பேர் இது வந்து கெட்டதுங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. தேனீ எந்த அதாவது குருவி கூடு கட்டினாலும் தேனீ கூடு கட்டுறது எல்லாமே நல்லது தான். அது வந்து அதுங்களுக்கு இடம் இல்லாமல் நம்ம மரம் எங்கேயாவது இருந்தால் அங்கே கூடு கட்டும், அவ்வளோதானே தவிர மற்றபடி இது நல்லது கெட்டதுங்கிறதெல்லாம் சும்மா நம்மளாக ஏற்படுத்திக்கிட்டது தான். அதாவது இந்த வந்து எங்கள் வீட்டில் வந்து மல்லிகைப்பூ மரம், இது செடி கிடையாது, மல்லிகைப்பூ மரத்தில் வந்து கூடு கட்டியிருக்கு. பாருங்கள் எப்படி நல்லா தேனீ வந்து ஃபுல்லாக அட்டை மாதிரி கூடு கட்டியிருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக வந்து இதை நம்ம டச் பண்ணவே கூடாது. அதை டச் பண்ணோம்னா நம்மளை வந்து அந்த குளவியெல்லாம் கொத்திடும், தேனியெல்லாம் வந்து நம்மளை கொத்திடும். அதனால் வந்து நாங்கள் அதை டச் பண்ணவே இல்லை. பூ இருந்துச்சுன்னா கூட அதை பறிக்கலை நாங்கள். ஏன்னா அது பாட்டு இருக்கட்டும், தேனியெல்லாம் அந்த அதில் இருக்கிற தேனெல்லாம் குடிச்சிட்டு. ஆக்சுவலாக இது மாதிரி ஏற்கனவே கட்டியிருந்துச்சு. அப்போ வந்து அதெல்லாம் குடிச்சிட்டு வெறும் ஓடு மட்டும் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து தூக்கி போட்டுடலாம். அது வரைக்கும் அது வந்து இங்கே இருக்கும். அந்த தேனியை குடிக்கிற வரைக்கும், அந்த தேனை குடிக்கிற வரைக்கும் இங்கே வந்து நமக்கு இருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அது வந்து அது வேறு இடத்துல கூடு கட்ட போயிடும், அவ்வளோதானே தவிர மற்றபடி இது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம்.
நிறைய பேர் சொல்கிறாங்க குளவி கூடு கட்டுறது இதெல்லாம் வந்து குடும்பத்துக்கு ஆகாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் தவறான விஷயம். எங்கள் வீட்டில் நிறைய தடவை குளவி கூடு கட்டியிருக்கு. அது வந்து கூடு கட்டிட்டு கொஞ்ச நாள் கழித்து அதுவாக தானாக போயிடும். நாங்கள் அதை துரத்தவும் மாட்டோம், அதை எடுக்கவும் மாட்டோம், அந்த தேனி எடுக்கவும் மாட்டோம், ஒன்றுமே செய்ய மாட்டோம். அது கூடு தானாக கீழே விழுந்துடும். அதனால் வந்து எப்போதுமே இப்போ நம்ம வீட்டை வந்து எப்படி உடச்சோம்னா நமக்கு அது கஷ்டத்தை கொடுக்குமோ அதே மாதிரி அதுவும் ஒரு ஜீவராசி தான். அதோட கூட்டை நம்ம கலைக்கக்கூடாது. இப்போ நாம் வந்து ஒரு வீட்டில் வாழ்ந்துட்டுருக்குறோம். அப்போ வந்து நம்மளை வந்து வீட்டிலேருந்து துரத்தி விட்டாங்கன்னா நமக்கு எவ்வளோ மனசு சங்கடப்படும். அதே மாதிரி தான் இதுவும் ஒரு ஜீவராசி தானே. அதனால் யாருமே வந்து அது கூடு கட்டியிருந்துச்சுன்னா நிறையா பேர் சொல்லுவாங்க சாஸ்திரப்படி அது க நல்லதில்லை கெட்டது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அது பாட்டு இருந்துட்டு போட்டோன்ட்டு நாங்கள்லாம் விட்டுருவோம். அது பாட்டு இருந்துட்டு அது தேனியெல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அது வேறு இடத்துல கூடு கட்ட ஆரம்பிச்சிடும், அவ்வளோதானே தவிர வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி அதனால் குளவி கூடு கட்டினாலோ தேனீ கூடு கட்டினாலோ அதை கழிச்சி விட்றாதீங்க. அது வந்து ரொம்ப கஷ்டம், பாவம். அதை கழிச்சி விட்டுட்டா அது எங்கேயோ பறந்து செல்லும். அது மாதிரி நமக்கும் வந்து நம்ம வீட்டில் நம்ம எல்லோரும் அங்கே இருக்க முடியாத அளவுக்கு அது வந்து நம்மளை கொத்திடும். அதனால் அது பாட்டு இருந்துட்டு போட்டோம். அதை டச் பண்ணாமல் நம்ம இருந்துட்டோம்னா அது பாட்டு கொஞ்ச நாள் இருந்துட்டு அது பாட்டு அது பறந்து போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.